Hi guys, welcome to Baby Craft and Art channel. இன்றைக்கி வந்துட்டு என்னடா கிராஃப்ட் பண்ணலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது அந்த ஐஸ்கிரீம்லாம் நிறைய சாப்பிட்டுட்டு இந்த மாதிரி இதெல்லாம் வந்துட்டு சேர்த்து வச்சுருந்தேன். தூக்கி போடாமல் வாஷ் பண்ணி வாஷ் பண்ணி அப்பக்கப்பக்கு எடுத்து வச்சுப்பேன். சரி, இதை வச்சு ஏதாவது ஒரு கிராஃப்ட் பண்ணலாம் சிம்பிளாக அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் டக்குன்னு பண்ணுற மாதிரி நான் ஒரு கிராஃப்ட் தான் பண்ணியிருக்கேன். ரொம்பவே க்யூட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிடுங்க. ஓகே, இப்போ தான் ஃபஸ்ட்டு நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஐஸ்கிரீம் பாக்ஸ் மட்டும் எடுத்திருக்கேன். அதை வந்துட்டு கீழே இந்த மாதிரி வந்துட்டு ரவுண்ட் ஷேப்பாக வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த இடத்துல வந்துட்டு கட் பண்ணுற மாதிரியே ரவுண்டாக இருக்கு இல்லையா, அங்கே வந்துட்டு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு இந்த மாதிரி எடுத்துட்டு அதை வந்துட்டு ஃபுல்லாக பெயிண்ட் பண்ண போகிறேன். நான் வந்துட்டு பர்பிள் கலரில் பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச கலர் இருந்தால் நீங்கள் அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. ஓகே, நெக்ஸ்ட் வந்துட்டு அதே மாதிரி இன்னொன்று நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதில் வந்துட்டு இது மாதிரி சாண்டில் கலரில் நான் வந்துட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்துக்கிறேன். என்னடா ஃபர்ஸ்ட்டு தொட்டோன்னே அப்படியே மாறிடுச்சு அப்படின்னு பார்க்குறீங்களா? அது வந்துட்டு ஃபுல்லாக காமிச்சா லேட் ஆகிடல, அதனால் இதை மட்டும் ஃபுல்லாக காமிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்துட்டு கொஞ்சம் டக்குன்னு பண்ண மாதிரி நான் வந்துட்டு ஸ்கிப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இது வந்துட்டு நான் ஃபுல்லாக தான் காமிச்சிருக்கேன். கலர் வந்துட்டு உங்கள் சாய்ஸ் தான். நான் கொஞ்சம் டபுள் கலரில் கொடுத்துருப்பேன். உங்களுக்கு எந்த மாதிரி ஃபுல்லாகவே ஒரே மாதிரி கொடுக்கணுன்னாலும் கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி வந்துட்டு நான் ஒரு அஞ்சாறு கப்பு வந்துட்டு பெயிண்ட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்துட்டு காமிக்கிறேன். இப்போ ஓகே, ஃபுல்லாகவே பெயிண்ட் பண்ணிக்கிட்டேன். நான் வந்துட்டு வெளிப்பக்கம் மட்டும் பண்ணால் போதும், உள்பக்கம் பண்ணணும்னு இல்லை. இப்போ பாருங்கள், ஒரு ஆறு கப்பு நான் வந்துட்டு அந்த மாதிரி பண்ணி வச்சுருக்கேன். இந்த மாதிரி டப்பா ஃபுல்லாக பண்ணி எடுத்துக்கோங்க, பேக் சைடில் மட்டும். ஓகேவா? கலர் பார்த்துக்கோங்க, ரெண்டு மட்டும் பர்பிள், மிச்சம் நாலு வந்துட்டு நான் சாண்டில் கலர். ஓகேங்களா? இப்போது மேலே பர்பிளில் இந்த மாதிரி குப்பரை கவுத்து போட்டுட்டு மேலே லைட்டாக க்ளூ அப்ளை பண்ணியிருப்பேன். இந்த மாதிரி க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு இன்னொரு கப்பு, அதாவது பர்பிள் கிடையாது, இன்னொன்று அதாவது சாண்டில் கலர், அதை எடுத்துகிட்டு மேல் பக்கமாக பார்த்த மணிக்கு நான் வந்துட்டு ஒட்டியிருப்பேன். நான் ஒட்டுறதை பார்த்தா உங்களுக்கு புரியும், நான் சொல்லிவிட்டு உங்களுக்கு குழப்புற மாதிரி ஆகிடும். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதே கலரில் இன்னொரு கப் எடுத்து அதுக்கு மேலே க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு அதுவும் இதுவும் ஒன்றா இருக்க மாதிரி ஒட்டியிருப்பேன். நெக்ஸ்ட் வந்துட்டு ஃபர்ஸ்ட்டு கீழே ஒட்டுறது மட்டும்தான் வந்துட்டு குப்பரை இருக்கும், மற்றதெல்லாமே ரெண்டும் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த மாதிரி ஒட்டிட்டு லாஸ்ட்டாக அந்த இதை மட்டும் வந்துட்டு இந்த கலரை இந்த மாதிரி வந்துட்டு ஒட்டிடலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஒட்டியிருப்பேன். லாஸ்ட்டில் கொஞ்சம் சேஞ்சஸ் சேஞ்சஸ் இருக்கும். நான் வந்துட்டு உங்களுக்கு என்னன்னு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், சைடாக பார்த்தா உங்களுக்கு நல்லாவே தெரியும் நான் எந்த மாதிரி ஒட்டியிருக்கேன்னு. ஓகே, ஃபுல்லாக ஒட்டிட்டா இன்னும் கொஞ்சம் டெக்கரேட் பண்ணலாம். இந்த மாதிரி சிம்பிளாக இருந்தால் வந்துட்டு ரொம்பவே நல்லா இருக்காது. இப்போ ஒட்டுற வேலையெல்லாம் முடிஞ்சது. லாஸ்ட்டாக ஒன்று மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பேன், அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, இப்போ இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் எல்லாம் என்கிட்ட கொஞ்சம் இருந்தது. இந்த மிரர் மாதிரி இருக்கும் இல்லையா, அது மாதிரி வாங்கி வச்சு சும்மாவே தான் இருந்தது. சரி, அதை வச்சு டெக்கரேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாகவே நான் வந்துட்டு ஒட்டிக்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்துட்டு டைமண்ட் ஷேப்பில் இருந்தது, அதை வந்துட்டு இந்த மாதிரி மேலே, அப்புறம் ரவுண்ட் ஷேப் இருந்தது, அதையும் வந்துட்டு கொஞ்சம் ஒட்டியிருப்பேன். இந்த மாதிரி இல்லை என்ன பண்ணுறதுன்னா நீங்கள் பெயிண்ட்லேயே வந்துட்டு டிசைன் பண்ணலாம். நம்மளோட ஆர்ட்டு திறமையெல்லாம் வந்துட்டு அதில் காமிக்கலாம். உங்ககிட்ட இது மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா. நெக்ஸ்ட் வந்துட்டு இல்லைனா லேஸ் இருக்கும் இல்லையா, அந்த லேஸை வந்துட்டு நீங்கள் அந்த மாதிரி ஃபுல்லாக சைட்லலாம் வந்துட்டு ஒட்டி விடலாம்.
அட்டாச் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த இடத்துல மட்டும் ஒட்டினீங்கன்னா நல்லாயிருக்கும். நீங்கள் அந்த மாதிரி இருந்தால் ஒட்டிக்கோங்க. இல்லை அதுவும் இல்லைன்னா கலர் பேப்பர் இல்லை பெயிண்ட்டை கூட நீங்கள் டிஃப்ரெண்ட்டாக வந்துட்டு உங்கள் திறமையை அதில் காமிக்கலாம். கலர் கலராக பெயிண்ட் பண்ணலாம். அந்த மாதிரி உங்களுக்கு டெக்கரேட் பண்ணுறதுல எந்த மாதிரி பண்ணணுன்னு இருக்கோ அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், எனக்கு தோன்ற இடத்துலலாம் கொஞ்சம் வந்துட்டு நான் மிரர் இந்த மாதிரி ஒட்டிட்டேன். மேலேயும் வந்துட்டு ரவுண்ட் ஷேப், கீழே ரவுண்ட் ஷேப், சென்டரில் ரெண்டில் ரவுண்டு ஷேப்பு, அப்புறம் வந்துட்டு ரெண்டு இடத்துல மட்டும் இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்பில் ஒட்டியிருப்பேன். இப்படி தான் இருக்குது. இன்னும் வந்துட்டு நான் ஒன்று மட்டும் சேஞ்ச் பண்ணியிருப்பேன்னு சொன்னேன் இல்லையா, அதை இப்போ தான் பண்ண போகிறோம். மேலேயும் வந்துட்டு இந்த மாதிரி இருக்கிறது எனக்கு பிடிக்கல, க்ளோஸ் பண்ணிட்டா சூப்பராக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால வந்துட்டு மேலேயும் அதே மாதிரி பர்பிள் கலர் ஒன்று எடுத்துகிட்டு இந்த மாதிரி மேலே வந்துட்டு அதையும் பெயிண்ட் பண்ணி இப்படி வச்சுட்டேன். ஓகே, இப்போ மேலே ஒட்டினதுக்கப்புறம் தான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. ஓப்பனாக இருந்தப்போ அது பார்க்கறதுக்கு நல்லா இல்லை, மேலே இப்படி க்ளோஸ் பண்ணால் தான் அழகாக இருக்குது. இப்படி தான் பண்ணணும். ஓகே, இதே கொஞ்சம் மிரர் வச்சுட்டு கொஞ்சம் டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு. இப்போ லாஸ்ட்டாக பார்க்க இப்படி தான் அவ்வளோ அழகாக இருக்குது, பார்க்கறதுக்கு ரொம்பவே க்யூட்டாக இருக்குது. ஓகே, இப்படி காமிச்சிட்டே இருந்தால் எப்படி இதை எதுக்கு தான் யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு கேட்குது. ஓகே, எப்படி பண்ணுறது, இதை எதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு இதை ரெண்டு டைப்பாக யூஸ் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் டைப் வந்துட்டு இந்த மாதிரி தான் கேண்டில்லாம் வச்சுக்கலாம், ரொம்ப அழகாக இருக்கும். இது மாதிரி லைட் வந்துட்டு செட் பண்ணி வச்சிங்க அப்படின்னா உண்மையிலே லைட் மாதிரி அவ்வளோ அழகாக இருக்கும். இந்த மாதிரி கேண்டில் இருந்தது அப்படின்னா இதை அடியில் இந்த மாதிரி லைட்டு வச்சுட்டு வச்சிங்கன்னா சூப்பராக இருக்கும். என்னால் வச்சு காமிக்க முடியல, ஏன்னா அந்த லைட் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்குது, கீழே கேப் சின்னதாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் கேப் பெருசு பண்ணிவிட்டு வச்சிங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். பெட்ரூமில் இந்த மாதிரி வந்துட்டு வைக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். கண்டிப்பாக நைட் டைமில் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சும்மா மேலே வந்துட்டு வச்சு காமிக்கிறேன். இதுதான் வந்துட்டு ஃபர்ஸ்ட் டைப். ஓகேங்களா, இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். கட்டி கூட நீங்கள் தொங்க விட்டுக்கலாம், ரொம்பவே அழகாக இருக்கும். இல்லை டேபிளில் வச்சுக்கலாம். ஓகே, இப்போ செகண்ட் டைப் என்னென்னு பார்க்கலாம். செகண்ட் வந்துட்டு இந்த மாதிரி ஃப்ளவர் மெயினாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா நான் இதுக்காக தான் பண்ணேன். இந்த ஃப்ளவர் கொஞ்சம் டல்லாக இருக்குது, இதை எடுத்துகிட்டு நம்ம புதுசாக ஒன்று பண்ணியிருந்தோம், அதை வந்துட்டு வைக்கலாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். பிங்க் கலரில் ஒரு ஃப்ளவர் நம்ம இப்போ ரீசெண்டாக பண்ணியிருந்தோம். கண்டிப்பாக இது வேணும் அப்படின்னா கண்டிப்பாக வீடியோவில் செக் பண்ணி பாருங்கள். இதுக்கு ரொம்பவே சூட் ஆச்சு, அவ்வளோ அழகாக இருக்குது. இதை பார்க்குறதுக்கு அப்படியே சூப்பராக இருக்குது. நம்ம வந்துட்டு ஐஸ்கிரீம் கப்பில் பண்ணோன்ற ஃபீலே இல்லை, அப்படியே கடையில் வாங்கின மாதிரியே இருக்குது, அவ்வளோ அழகாக இருக்குது. ஓகே, கண்டிப்பாக தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி பண்ணலாம் இல்லையா. உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணுங்கள். நம்ம பண்ணுற இந்த மாதிரி இதெல்லாம் நீங்கள் ஏதாவது ட்ரை பண்ணியிருந்தீங்க, வீட்டில் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா அது ஒரு பிக் எடுத்து எனக்கு வந்துட்டு மெயிலில் சென்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் நான் வந்துட்டு அதை காமிக்கிறேன். ஓகேங்களா? ஓகே, பாய். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். பாய். நெக்ஸ்ட் என்ன வீடியோ என்னன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள்.